வணக்கம். இப்போ நாம் ஊபி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டில் சிக்கன் கறி தோசை சாப்பிட போகிறோம். இந்த கறி தோசை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. எப்படி இது அடையா இல்லை கறி தோசையா? இதை பாருங்கப்பா, மதுரையில் இருக்குல்ல, அங்கே வந்து ஃபேமஸ் வந்து கறி தோசை. ஆனால் அது வந்து மட்டனில், நம்ம சிக்கனில் செய்கிறோம். இப்போ இதை வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஷேர் பண்ணணும். இது வந்து தேங்காய் சட்னி. இப்போ வந்து உங்களை ஷேர் பண்ணிக்கிறோம். ஆடு வச்சு இப்போ பாருங்க, இதை நம்ம அற்புதமாக ஷேர் பண்ணணும். முதல்ல ஆச்சுக்கு காமராஜ் வந்து நம்ம இந்த ஹோட்டலோட ஸ்பெஷல் ஐட்டத்தை ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்காரு ரகசியமா. இருந்தாலும் அவருக்கு வந்து நம்ம அந்த கறி தோசையும் அவருக்கு பிளேட்டில் பிளேட் பண்ணுறோம். அந்தாண்ட நம்ம மணியோட பிளேட்டுக்கு ஒரு ஷிஃப்ட் பண்ணுறோம். அவருக்கு ஒரு பிளேட் வைக்கணும். இருங்க, அதை இருங்க, இதை அப்படியே ஷேர் பண்ணுங்க. ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். ஏன்னா சேர்ந்து சாப்பிட்றதா நம்ம ஸ்டைல். ஓகே, இப்போ இந்த கறி தோசையை எல்லாருமே கையில் எடுங்க. இப்போ நான் ஃபர்ஸ்ட் எடுக்கிறேன். இப்போ எப்படி முறு முறுன்னு இருக்கா, இது எவ்வளோ சூப்பராக இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணுறோம். ஓகே, நல்லா எடுத்தாச்சு. பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கு, நல்லா முருவலாக இருக்கு, அடை மாதிரி இருக்குப்பா. இப்போ இதை தொட்டு பாருங்க, சிக்கன். ஆமாம், ஏன்னா நம்ம சிக்கன் தான் செய்கிறோம். ஏன்னா மதுரையில் தான் மட்டனில் இருக்கு, நாம சிக்கனில் ட்ரை பண்ணுறோம்.
வாவ், செம டேஸ்ட்
சீரியஸாக இல்லை
உண்மையாவே.
அப்படி
எங்கேயும் தோசை சாப்பிடுறோம், பட் காரைக்காலில் இந்த மாதிரி
இது பாருங்க, தோசையா அடையா அப்படின்ற ரேஞ்சில் இருக்கு.
இல்ல. நான் வேற தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் நீங்க வந்து என்ன டேஸ்ட் பண்ண சொன்னீங்க. பட் அது வேற, இது வேணாம், இதை தான் சாப்பிடணும் போல ஒரு ஃபீல் இருக்கு இப்போ.
அது கொஞ்சம் யோசனை பண்றேன்.
இதை யோசனை பண்ற மாதிரி இருக்கு. இதை சாப்பிடும்போது இதை விட இது பெஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு மீனா இல்ல இதுவா என்னன்னு சொல்ல முடியாத அளவு இருக்கு.
இதை சாப்பிடும்போது இதை விட இது பெஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு. ம்
ஆமாங்கப்பா. இப்ப நம்ம வந்து அடுத்ததா ரொம்ப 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 ஸ்பெஷல் என்னன்னா, வேலூர்ல ரொம்ப ஃபேமஸ் என்னன்னா, நான் சின்ன வயசா இருக்கும்போது முட்டை சேமியான்னு தான் ஒன்று ஃபேமஸா இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து அங்க ரொம்ப ஃபேமஸ் என்னன்னா, எல்லா ஸ்ட்ரீட்ல எங்க போனாலும் கிடைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா மீன் சேமியா, ஃபிஷ் சேமியா.
ம் ம்
ரொம்ப அற்புதமான ஒரு ஃபுட்டு, வேலூருக்குன்னு ஃபேமஸான ஃபுட்டு.
ம் ம்
அதை நம்ம காரைக்காலில் ஊபி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்ல கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அதை நாம டெஸ்ட் பண்ண போறோம். இதுதான் அந்த ஐட்டம், பார்த்துங்க.
ம்.
இந்த அற்புதமான அந்த இதை வந்து நாம டேஸ்ட் பண்ண போறோம். இது எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். அதே மாதிரி ஷேரிங். ஓகே, இப்ப என்ன செய்யறோம்? இப்ப சாரி, அப்படியே நீங்க பேசுறீங்க.
ஊபி ரெஸ்டாரண்ட் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
நிச்சயமா ஊபி ரெஸ்டாரண்ட் வந்து பாரதியார் ரோட்ல என்ஃபீல்டு ஷோரூமுக்கும் அந்தனர் கோயிலுக்கும் நடுவில் இருக்கு.
காமராஜர்.
காமராஜர் சாலையில.
ம்
காமராஜர் இங்க காமராஜே உட்கார்ந்துருக்காரு.
ம்
அவரும் அந்த பக்கம் தான் வசிக்கிறாரு. அதனால காமராஜர் சாலையிலேயே அந்த அமைஞ்சிருக்கிறது நமக்கு ஒரு அதிசயம், அற்புதம். இப்ப எல்லாருமே அதை டேஸ்ட் பண்ணுமா?
ம்
யாருங்க இது வரைக்கும் கையில இது சாப்பிடுவோம், அப்பதான் அது சுவையா இருக்கும்.
பிரமாதமா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
அருமையா இருக்கு.
இது வரைக்கும் இந்த பக்கம் ஒரு பகுதியில் மக்கள் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து அற்புதமான விஷயம்.
இந்த மாதிரியான ஒரு வெரைட்டியை வந்து ஊபி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இது என்னன்னு ஒரு ஐடியா ஏதோ வராத அளவுக்கு இருக்கா?
கண்டிப்பா நல்லா மீன் வாசம் நல்லா
ஏதோ புது ஃபீல் ஆகுது. ஆனா கவுச்சி அடிக்கல.
இல்லை
கவுச்சிலாம் இருக்கு.
அதே சமயங்கள்ல ஒரு புது மாதிரியான வெரைட்டி ஃபுட்டா இருக்குது.
சார்,
இது வரைக்கும் நம்ம ஊர்ல அது மாதிரி சாப்பிட்டது இல்லை, இந்த மாதிரி ஃபுட்டு.
சார் இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் தான் சார் காரைக்காலுக்கு தேவை. ஏன்னா நம்ம வந்து வெளியூர்ல இருந்து நம்ம ஃப்ரெண்டுங்கள்லாம் வராங்க. வரும்போது காரைக்காலில் ஒரு நல்ல நான்வெஜ் ஹோட்டல் சொல்லுங்க, டிஃப்ரெண்டா சொல்லுங்கன்றாங்க. நம்ம ஊர்ல ஒரு நல்ல ஹோட்டல் சொல்றதுக்கு கூச்சமா இருக்கு. ஏன்னா அவங்க சாப்பிட்டுட்டு போன பிறகு என்ன சார் நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு பார்த்தா அது சும்மாவே போய் நம்ம ஊர்லயே சாப்பிட்டுக்கலாம் போல இருக்காங்க. ஆனா நான் இப்ப நீங்க சொல்றதுக்கு முன்னாடி நான் அந்த தோசை ஒண்ணு கொடுத்தீங்க, அந்த டேஸ்ட் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை.
உண்மை நானே இப்போ வந்து உண்மையாக ஆச்சரியப்பட்டு சாப்பிட்டேன். ஏன்னா கறி தோசை கொஞ்சம் மாவா இருக்கும், ஒரு மாதிரியா இருக்கும், நானே ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அது நானே இப்போ செக் பண்ணும்போது ஒரு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்துச்சு.
அருமையா இருக்கு சார். ஒரு அக்கேஷனலா மட்டும் இல்ல, எப்போதுமே சாப்பிடும். இந்த மீன் சேமியான்னு ஒண்ணு சொல்றீங்கல்ல, இது மீனுனாலே கவுச்சி அடிக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
பட் அட்டகாசமா ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க.
அற்புதம், அற்புதம், அற்புதம்.
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. ஊபிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அருமையா இருக்கு.
கட் பண்ணு.